சுமதி ஸ்ரீ, திருவண்ணாமலை என்றவுடன் மலையின் சிறப்புகளை நம்ம பாரதிமா சொல்ல கேட்டோம். அந்த கோவிலினுடைய சிறப்புகள் என்னென்ன, கோவில் கோபுரத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன?
திருவண்ணாமலை கோவிலுக்கு எத்தனை எத்தனையோ சிறப்புகள் உண்டு. மலையே சிவனாக இருக்கக்கூடிய கோவில். அந்த மலையினுடைய உயரத்தை 2668 அடி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது ஒரு கணக்கு, அவ்வளவுதான். நம்ம ஒரு கணக்கு வச்சிருக்கோம் 2668 அடின்னு. சிவபெருமானுடைய உயரங்களை பெருமைகளை இப்படி ஒருபோதும் நாம் அளவிடவே முடியாது. இந்த திருவண்ணாமலை திருத்தலத்திற்கு எத்தனை எத்தனையோ சிறப்புகள் உண்டு. நீங்க கோபுரங்கள் பத்திலாம் கேட்டீங்க. 24 ஏக்கர் பரப்பளவில் உள்ள இந்த திருவண்ணாமலை கோவில் 7 பிரகாரங்களோடும் 9 கோபுரங்களோடும் உள்ள கோவில். இந்த கோபுரங்களுக்கு பல சிறப்புகள் உண்டு. திருமஞ்சன நீர் ஒவ்வொரு நாளும் அண்ணாமலையாருக்கு திருமஞ்சன நீர் எடுத்து வரக்கூடிய கோபுரத்திற்கு திருமஞ்சன கோபுரம் என்றே பெயர். மேற்கு கோபுரத்தை தான் நம்ம மக்கள் பேய் கோபுரம்னு மாத்திட்டாங்க. பேய் கோபுரம், பேய் கோபுரம், அது பேய் கோபுரம் கிடையாது. மேற்கு கோபுரம் மே கோபுரம் என்று சொல்லப்பட்டு அது பின்னாளில் காலப்போக்கில் பேய் கோபுரம் ஆகிவிட்டது. பேய்க்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அது மேற்கு கோபுரம். அம்மணி அம்மாள் என்கிற பெண் சித்தர் கட்டிய கோபுரம். மிக முக்கியமாக அருணகிரிநாதர் வாழ்க்கையோடு தொடர்புடைய கோபுரங்கள் இரண்டு. ஒன்று கிளி கோபுரம், இன்னொன்று வல்லால மகாராஜா கோபுரம். திருவண்ணாமலையினுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் பேசுகிற போது, அதனுடைய கோபுரங்களை பற்றியெல்லாம் நாம் பேசுகிற போது அருணகிரிநாதரை தவிர்த்து விட்டு நாம் நிச்சயமாக பேச முடியாது. ஏனென்றால் வாழ்க்கையிலே தெய்வங்கள் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தலை விதியை மாற்றி தரக்கூடியவை. அதுவும் இந்த திருவண்ணாமலை இருக்கிறதே நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலம். நிறைய பேரு இன்னைக்கு திருவண்ணாமலைக்கு போக முடியலையே அப்படின்னு வருத்தத்துல இருப்பாங்க. திருவண்ணாமலைன்னு நினைச்சாவே முக்தி, நினைச்சா போதும். திருவாரூரில் பிறக்க முக்தி, காசியில் இறக்க முக்தி, தில்லையை தரிசிக்க முக்தி, அவிநாசியை கேட்க முக்தி, ஆலவாயை சொல்ல முக்தி. அவிநாசி அவிநாசின்னு அந்த பேரை கேட்டா முக்தி. ஆலவாய் அப்படின்னு மதுரையம்பதிய சொன்னா முக்தி. திருவாரூர்ல பிறந்தா முக்தி. ஆனால் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. அந்த அளவிற்கு சிறப்புக்குரிய ஸ்தலம் இந்த ஸ்தலம். அங்கேதான் அருணகிரிநாதர் தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வதற்காக கோபுர உச்சியிலே ஏறுகிறார். கீழே விழப்போகிற சமயத்தில் அவர் செஞ்ச புண்ணியம் முருகான்னு சொல்லி கூப்பிட்டார்.
முருகன் ஓடி வந்து அருணகிரியாரை தாங்கி பிடித்தது இந்த திருவண்ணாமலை கோபுரத்தில் தான். அருணகிரியாருக்கு முன்பும் சரி பின்பும் சரி தமிழில் அவரை போல சந்த பாடல்கள் யாரும் பாடியது இல்லை, இனியும் பாடப்போவது இல்லை. ஏன்னா முருகன் கொடுத்த தமிழ். திருவண்ணாமலை கோபுர உச்சியிலிருந்து முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு அருள் செய்தார். முத்து என்று அடியெடுத்து கொடுத்து நீ பாடு அருணகிரி என்று சொன்னபோது அவர் சொன்னார், இதுல ஒண்ணு கவனிக்கணும், அருணகிரிநாதருடைய அம்மா பேரு முத்தம்மை. அவர் தீவிர முருக பக்தர். நான் என்ன பாடுறது எனக்கு எதுவுமே தெரியாதே என்று அருணகிரியார் சொன்னபோது முத்து என்று முருகப்பெருமான் அடியெடுத்து கொடுக்க அருணகிரியார் திருப்புகழை முதன் முதலாக பாடிய ஸ்தலம் திருவண்ணாமலை. இந்த கோபுரம் தான் அந்த அதிசயத்தெல்லாம் நடத்தி கொடுத்தது. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முக்திக்கொரு வித்துக்குருபரை என போதும் முக்கட்பர மர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் 33 வர்க்கத்தமரரும் அடிவேன பத்து தலை தத்தக்கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்துகிரில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரச்சித்தருவதும் ஒரு நாளே தித்தித்திய ஒத்த பரிப்புற நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி திக்கட்கொண்ட டிக்கக் கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரி குத்திரி கடுகை என ஓத கொத்துப்பறை கொட்டக்கிழமிசை குக்கூ குகு குக்கூ குகு குத்தி புதை புக்குப்பிடி என முதுகூகை கொட்புச்சல நட்பற்றவனரை வெட்டி பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவள பெருமாளே என்று அருணகிரியார் திருப்புகழ் பாடியது இந்த திருவண்ணாமலையிலிருந்து தான். இந்த கோபுரம் தான் அந்த அதிசயத்தை நடத்தி கொடுத்தது. ராஜகோபுரத்தை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். 11 நிலைகளை உடைய மிகப்பெரிய ராஜகோபுரம் இந்த திருவண்ணாமலை கோபுரம். தமிழ்நாட்டில் இரண்டாவது மிகப்பெரிய ராஜகோபுரமாக இருக்கக்கூடிய கோவில் இந்த திருவண்ணாமலை திருத்தலம். பக்தர்களுடைய வெள்ளத்தை பார்த்து கொண்டே இருக்கிறோம். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இந்த திருவண்ணாமலைக்கு நம்முடைய தேவார பதிகங்கள் உண்டு. ஞானசம்பந்த பெருமனும் அப்பர் சுவாமிகளும் தேவாரம் பாடியிருக்கிறாங்க. திருப்புகழ் உண்டு. அருணகிரிநாதர் திருப்புகழை தொடங்கினதே இங்குதான். மாணிக்க வாசகர் இங்குதான் திருவெம்பாவை பாடினார். அண்ணாமலை பக்கத்திலேயே அடி அண்ணாமலை என்றொரு தலம் உண்டு. ஆதி அண்ணாமலை என்றும் சொல்வார்கள். அங்க மாணிக்க வாசகருக்கு ஒரு சந்நிதி உண்டு. அங்கே இருந்துதான் அவர் திருவெம்பாவை பாடினார். இன்றைக்கு நாம் கார்த்திகை மகா தீபம் கொண்டாடுகிறோமே, பிரம்மனும் திருமாலும் அடிமுடி காண முடியாதபடி ஜோதி பிழம்பாக சிவபெருமான் நின்றதைத்தான் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி என்று தொடங்கி மாணிக்க வாசகர் பாடுகிறார். இப்படி பல சிறப்புகள் உண்டு இந்த திருவண்ணாமலைக்கு. அதுல முக்கியமா பூங்குழலி, இந்த பிரம்மனும் திருமாலும் சிவபெருமானுடைய அடிமுடி தேடி போனாங்க இல்லையா? அப்ப சிவபெருமான் ஜோதி பிழம்பாக நின்னாரே, இதுதான் எல்லா சிவன் கோவிலிலும் லிங்கோத்பவரா இருக்கும். நீங்க கருவறை கோஷ்டத்துல பாத்தீங்கன்னா கருவறைக்கு பின்னாடி எல்லா சிவன் ஆலயத்திலும் இந்த லிங்கோத்பவரை நம்ம பார்க்கலாம். பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு அங்கே ஆகிவிட்டது. விநாயக பெருமான் முதலிலே வருகிறார். மலையிலே தீபம் ஏற்றப்படுவதற்கு முன்பாக பஞ்சமூர்த்திகள் வருவார்கள். முதலில் விநாயக பெருமான் வருகிறார். நர்த்தன கணபதியாக அவர் ஆடிக்கொண்டே வருகிற காட்சியை பார்க்கிறோம். கைத்தல நிறைகனி அப்பமொடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருதிரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு மரவேனே முத்தமிழ் அடைவினை முற்பட கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்புர மணிபடு அப்புண மதனடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனம் அருள் பெருமாளே என்று அருணகிரியார் பாடிய விநாயக பெருமான் நர்த்தன கணபதியாக அங்கே நாட்டியம் ஆடிக்கொண்டே வருகிற காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்படுவதற்கு முன்பாக தீப தரிசனத்திற்கு, தீப தரிசன மண்டபத்திற்கு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள்வார்கள். முதலிலே விநாயக பெருமான் வருவார், அவர் வந்து விட்டார். அவரை தொடர்ந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக வருவார். பிறகு அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்பாளும் வருவார்கள். பிறகு சண்டிகேஸ்வரர் வருவார். இறுதியாக அர்த்தநாரீஸ்வரர் வந்த பிறகுதான் அர்த்தநாரீஸ்வரரின் அனுமதியை பெற்றுத்தான் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்படும். விநாயக பெருமானை நாம் புதிய தலைமுறை தொலைக்காட்சி மூலம் மிக அருகிலே தரிசனம் செய்தோம். தீப தரிசன மண்டபத்திற்கு பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு தொடங்கிவிட்டது. விநாயகர் வருகிற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். லிங்கோத்பவரை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். இந்த லிங்கோத்பவர் காட்சி எல்லா சிவன் ஆலயங்களிலும் கருவறை கோஷ்டத்துல பின்னாடி இருக்கும். நீங்க பார்க்கலாம், சிவபெருமான் அப்படி ஜோதி பிழம்பா இருப்பார். வராக மூர்த்தியாக திருமால் கீழே போவார், அன்னப்பறவையாக பிரம்மன் மேலே போவார். ஆனா இந்த திருவண்ணாமலை கோவில்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, அன்னப்பறவை மேல போகும்போது அந்த சிறகை விரிச்சிருக்கணும்ல, பறவை பறக்குதுன்னா சிறகு விரிச்சிருக்கணும்ல. ஆனா திருவண்ணாமலை கோவில்ல பாத்தீங்கன்னா அன்னப்பறவை சிறகை விரிச்சிருக்காது. சிறகை விரிக்கலைன்னா பறக்க முடியாது. பல பேர் அதுக்கு விளக்கம் சொன்னாங்க, அந்த சிலையை செய்யும் போது ஒரு தவறு நடந்துருச்சு, சிற்பி கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துட்டார், இப்படியெல்லாம் சொன்னாங்க. ஆனா அதுல கூட ஒரு சூட்சுமமான செய்தி இருக்கு. என்ன தெரியுமா?
நான் பார்த்துருவேன் நான் பார்த்துருவேன் அப்படின்னு நீ முயற்சி பண்ணி சிறகை விரித்து வானத்தை நோக்கி போற வரைக்கும் நீ கடவுளை பார்க்க முடியாது. என்னால முடியலப்பா, நீயே வந்து எனக்கு காட்சி தந்தாதான் உண்டு என்று நீ அமைதியாக அமர்ந்து விட்டால் தெய்வத்தை பார்க்கலாம். திருவண்ணாமலை கோவில்ல மட்டும் லிங்கோத்பவர் இந்த அமைப்பில் தான் இருக்கும். அன்னப்பறவை சிறகு விரித்து பறப்பது போல் இல்லாமல் சிறகை மடக்கி இருப்பது போல இருக்கும். இதுல இன்னொரு விஷயம், திருமால் யார் அப்படின்னா செல்வத்துக்கு அதிபதி. செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு துணையாக இருக்கக்கூடியவர். பிரம்மன் யாரு? கல்விக்கு அதிபதி. கல்விக்கு அதிபதியான சரஸ்வதியின் துணையாக இருக்கக்கூடியவர். கல்வி செருக்காலும் செல்வ செருக்காலும் ஒரு போதும் இறைவனை நாம் பார்த்து விடவே முடியாது என்பதுதான் இந்த கார்த்திகை மகா தீபம் நமக்கு உணர்த்துகிற செய்தி. நான் நிறைய பணம் வச்சிருக்கேன், கடவுளுடைய அருள் எனக்கு கிடைச்சிருமானா கிடைக்காது. நான் நிறைய படிச்சிருக்கேன்ற அந்த ஆணவம் இருந்ததுன்னா கடவுளின் அருள் கிடைக்குமானா கிடைக்காது. உண்மையான பக்தியால் மட்டுமே இறைவனை பார்க்க முடியும் என்பதுதான் கார்த்திகை மகாதீபம் நமக்கு சொல்கிற செய்தி. தீபம் ஏற்றப்பட இருக்கிற அந்த கொப்பரையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். விநாயகர் பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு தொடங்கி முதல் உற்சவராக விநாயகர் பெருமான் வந்து தீப தரிசன மண்டபத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறோம். இந்த கார்த்திகை மகாதீபம் அன்றைக்கு திருவண்ணாமலை மலையிலே தீபம் ஏத்துறாங்கல்ல, இவ்வளவு பெரிய காடா துணி மீட்டர் கணக்கில் ஆயிரக்கணக்கான லிட்டர் நெய்யெல்லாம் விட்டு தீபம் ஏத்துறாங்கல்ல. திருவண்ணாமலையில் ஏற்றப்படுகிற தீபத்திற்கு முதன் முதலாக நெய் கொடுக்கும் ஊர், அந்த ஊர் வந்து கடலூர் பக்கத்துல இருக்கு. அதனாலேயே அந்த ஊருக்கு பேரே முதல் நெய். அது காலப்போக்கில் முதனைன்னு மாறிடுச்சு. பாடகர் வேல்முருகன் இருக்கிறாரே, அவர் பிறந்த ஊர் இந்த முதனை தான். அதென்ன முதனை அப்படின்னா திருவண்ணாமலை தீப திருவிழாவிற்கு முதல் நெய் கொடுக்கிற ஊர் என்பதால் அந்த ஊருக்கு முதல் நெய் என்று பெயர் வந்து அது காலப்போக்கில் முதனை என்று மாறிவிட்டது. இன்றைக்கும் அந்த கொப்பரையில் முதலில் முதல் நெய் ஊரிலிருந்து வருகிற அந்த நெய்யைத்தான் இடுவார்கள். அதற்கு பிறகுதான் மற்ற ஊர்களிலிருந்து வரக்கூடிய நெய், பக்தர்கள் கொடுக்கக்கூடிய நெய் அதெல்லாம் கொடுப்பாங்க. தீப திருவிழாவின் போது இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். விநாயக பெருமானை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமாக சுபஸ்ரீ, திருவண்ணாமலையினுடைய சிறப்புகளும் சரி, கார்த்திகை தீப திருவிழாவினுடைய சிறப்புகளும் சரி, சொல்லிக்கொண்டே போகலாம், அடுக்கிக் கொண்டே போகலாம்.
எத்தனை எத்தனை அற்புதங்களை செய்த பெருமான்.